Welcome to Paramis Kitchen. Beetroot pakoda எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வெறும் கீரை பக்கோடா, வெறும் பக்கோடா, வெங்காயம் ஆனியன் பக்கோடா செய்வோம். பீட்ரூட் பக்கோடா செய்து பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பீட்ரூட் நான் மாதிரி திருவி வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு கப்பு அளவு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கடலை மாவு ஒரு கப்பு, பச்சரிசி 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு, காரத்துக்கு மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம குழந்தைங்க சாப்பிடணும், பச்சை மிளகாய் இல்லை. மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரை ஸ்பூன். கொஞ்சம் பீட்ரூட் கொஞ்சம் தித்திப்பாக இருந்தால் கொஞ்சம் காரம் தூக்கலாக கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டோம்னா தான் அந்த தித்திப்பு தெரியாமல் இருக்கும். புதினா கொஞ்சம், கறிவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கிளறிட்டு மிளகாய்த்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடலை மாவு, பச்சரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன். பச்சரிசி மாவு போட்டு மொறு மொறுன்னு இருக்கும். எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காய்ச்சி நம்ம சூடு பண்ணோம்னா நல்லா எண்ணெய் காய்ச்சி அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் காய்ச்சி நம்ம சேர்த்தோம்னா தான் பக்கோடா மொறு மொறுன்னு இருக்கும். பச்சரிசி மாவு சேர்த்தாலும் ரெண்டு சேர்த்தோம்னா தான் மொறுமொறுப்பு இருக்கும், சூடாக இருக்கும். நல்லா புகை வந்தால் மட்டும் நம்ம எண்ணெய் காய்ச்சிட்டு மிஸ் ஸ்பூன் நல்லா கிளறிட்டு நம்ம மட்டும் கொஞ்சம் ஆறின மட்டும் நம்ம இந்த மாதிரி கை போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் மாவே இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி, கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து மாவு இது மாதிரி உதிரி உதிரியாக வரணும். ரொம்ப மொத்தையாக வரக்கூடாது. இது மாதிரி உதிரி உதிரியாக வரணும். அது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சு எடுத்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப மொத்த மொத்தையாக வரக்கூடாது. நம்ம இப்படி கையில் இப்படி போட்டோம்னா அது மாதிரி உதிரி உதிரியாக வரணும். அந்தளவுக்கு தண்ணி கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு பிசைஞ்சு எடுத்துங்க. எண்ணெய் காஞ்சிச்சு, இப்போது பக்கோடா ஊற்றி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கையில் நம்ம உதிரி உதிரி உதிரியாக ஊற்றோம்னா நல்லா உதிரி உதிரியாக வரும், ஒட்டாமல். போட்டு ஒரு பக்கம் செவந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பிடலாம். ரெண்டு பக்கம் நல்லா செவந்தாச்சு, எடுத்துடலாங்க.
ஒரு முறை எடுத்துகிட்டு ரெண்டாவது முறை இருக்கிற மாவு நம்ம அது மாதிரி எல்லாத்தையும் பக்கோடா போட்டு எடுத்துக்கலாம். ஹெல்த்தியானதும் கூட பீட்ரூட்டும் பசங்க சாப்பிட கோலம் இந்த மாதிரி பக்கோடா போட்டு கொடுக்கலாம். பீட்ரூட் பொரியல் குருமா வைக்கலாம், பொரியல் பண்ணலாம். இந்த மாதிரி பக்கோடா செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கு. பாருங்கள், ரெண்டாவது ஒரு முறை போட்டு அதுவும் ஒரு மூணு நாள் எடுத்தாச்சு. பீட்ரூட் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. பீட்ரூட் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.